வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. அதாவதுங்க, காசு பணங்கிறது எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். மனுஷனுக்கு மன நிம்மதிங்கிறது எப்பயும் வேணும். இன்றைக்கி இந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபமாகி, யார் சுமியோட பிரச்சனை இவ்வளோ தூரம் விஸ்வரூபமாகி நிற்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் நல்லா. ஆனால் எதாக இருந்தாலும் ஒரு ஆரம்பம்னு இருந்தால் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கணும்ல. அதைத்தான் நான் சொல்கிறேன். எவ்வளவோ காசை வந்து நம்ம அனாவசியமாக குடிக்கிறதுக்கும் சரக்கடிக்கிறதுக்கும் இன்னும் வந்து ஊதாரித்தனமாகவும் செலவு பண்ணியிருப்போம். அதை தவிர்த்து வழக்கு, வக்கீல், கேஸு, கோர்ட்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட காசும் காலியாகிருக்கு. இது வந்து ஒரு குடும்ப தேவை. குடும்ப தேவைன்னா அந்த வீட்டில் வந்து அவங்க ஏன் இருக்கக்கூடாது? சுமிக்கு என்ன பிரச்சனை? ஏன் அவள் வந்து வேணும்னே வந்துக்கிட்டு காலி பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட காசை கேட்டு அணத்துறா? ஏன் நீ அதுக்கு வந்து நீ எதுக்கு நீ வந்து அவள் புடிவாதத்துக்கு நீ எதுக்கு வந்து பலிகடாவாகிற? இப்படிலாம் வந்து கேட்கக்கூடாது. இப்போ காலையிலேருந்து இங்கே ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் இங்கே எய்த்தாப்பில் படுத்து கிடந்தா இப்போ எந்திரிச்சு நான் இந்த வீடியோ போட வந்தோடனே எந்திரிச்சு உள்ளே போயிட்டான். இப்போ முடிச்சுட்டு சாப்பாடு இன்றைக்கி ஒழுங்காக கிடையாது. அடுத்து நான் தனியாக சோறு திங்கணும், இவ தனியாக சோறு திம்பா. இதையெல்லாம் தாண்டி அவ ஒருத்தி அங்கே வந்து சம்மந்தக்காரம்மா வீட்டில் வந்து உட்காந்துருக்கா. எதுக்கு? வீடு பாட்டை பார்க்க போகணும், கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டா. நான் வர்றேன், வீட்டுக்கு போயிட்டு பப்பு வச்சுருக்கேன், போய் விட்டுட்டு அவள்கிட்ட என்னங்கிறதையும் நான் பேசிட்டு அவகிட்ட என்ன பேசுகிறேங்கிறத நான் இங்கே சொல்லலை. இருந்தாலும் வீட்டில் போய் பப்புவை விட்டுட்டு நேரில் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வந்தேன். ஆனால் வந்து இவகிட்ட உட்காந்து எம்புட்டோ தன்மையாக நான் பேசி பார்த்துட்டேன். எப்பா விடு, எம்புட்டோ காசு வருது போகுது, எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது. ஏன் இதை விட்டால் ஏன் இந்த ஒரு 40 ரூபா 50 ரூபாங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. ஏன் இதே நம்ம இன்னும் வருங்காலங்களில் எவ்வளவோ நாட்கள் கிடக்கு, நல்லா இருந்தால் நான் உனக்கு சம்பாரித்து கொடுக்க தான் போகிறேன். இது ஒரு பெரிய விஷயமாகவே எடுக்காத, கொடுத்து இந்த பிரச்சனையை முடிச்சு விடு. அதை விட்டுவிட்டு இதை வளர்த்துக்கிட்டே போனால் 4 பேர் அவளுக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு உசுப்பேத்துறதுக்கு ஆள் இருக்கும். ஏன்னா உன் வாழ்க்கையை தான் அதனால் கெட்டு போகும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேஷனுக்கே போய் ஒரு பிரச்சனையை கிளப்பி இந்த மாதிரி என் புருஷன் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையுமே அங்கே தான் சம்பாரித்து கொடுக்குறாரு, வப்பாட்டி வீட்டிலே கொடுக்குறாரு, கூத்தியாவுக்கு தான் எல்லாம் பண்ணுறாரு, எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, எனக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வேணும், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி போய் ஸ்டேஷனில் போய் உட்காந்து ஒரு பெட்டிஷனை கொடுத்தாலோ இல்லை ஒரு பஞ்சாயத்தை கொண்டு போய் அங்கே போய் நிப்பாட்டினாலோ திருப்பி என்ன ஆகும்? பழையபடி இங்கேருந்து நான் எந்திரிச்சு ஓடணும், ஸ்டேஷனில் போய் கை கட்டி நிற்கணும். அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க, என்னையா நீ சம்பாதிக்கிறியாம்ல, உன் பொண்டாட்டி இப்படி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, நீ ஏன் செய்யக்கூடாதா வைக்கக்கூடாதா ஏன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதுக்கப்புறம் உனக்கு வேறு மாதிரி ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி என் புருஷன் எனக்கு வேணும், திருப்பி நான் அவர் கூடயே நான் வாழ போகிறேன், இவ இடையில வந்தவ வேணுங்கிற அளவுக்கு செஞ்சிட்டாரு, பணமும் கொடுத்துட்டாரு, நகை நட்டு வாங்கி போட்டார், இனிமேயும் இவர் வந்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இவருக்காக வந்து இந்த அம்மா என்ன தாலி கட்டுச்சா, இல்லை புள்ள பத்துச்சா, இல்லை வேறு எதுவும் இருக்கா? ஒன்றும் இல்லைல்ல, ஏதோ கஷ்டப்படுறான்னு சொல்லி வந்தவளுக்கு அடைக்கலம் கொடுத்தாரு, இன்றைக்கி நல்லா சம்பாரிச்சிட்டா கை நிறைய, விட்டுட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் இவங்க சுமி சொல்கிறதுல நியாயம் இருக்குது, நீ உன் குடும்பத்தோடு போ, ஏம்மா உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, அந்த வீட்டில் நீ இருக்கியா, அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்குறியா, இல்லை எதுவோ ஒன்று உன் பொழப்ப நீ பார்த்துக்க, அவர் பொழப்ப அவர் பார்த்துட்டு போட்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வரக்கூடிய யூடியூப் வருமானமாகட்டும், என்னால் வரக்கூடிய வரவு செலவாகட்டும், எல்லாமே யாருக்கு போகும்? ஒருத்தவங்க பொதுவான ஆளை உட்கார வச்சு பேசி இதுக்கு ஒரு தீர்ப்பு எழுதுனாங்கன்னா, ஒரு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டாங்கன்னா, ஒரு ஸ்டேஷனே வேணாம், ஒரு பொதுவான ஆளை கூப்பிட்டு வச்சு பேசி இதுக்கு ஒரு தீர்ப்பு என்ன, இதை எப்படி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்ட பஞ்சாயத்து வச்சாலோ யாருக்கு சாதகமாக போகும்? சுமிக்கு தான் சாதகமாக போகும் கண்டிப்பான முறையில். அப்போ நீ என்ன சொல்லுவ? அவள் புருஷனுக்கு அவள் ஒழுக்கமாக இல்லை, அவள் பல பேர் கூட போய் பேசினா, அவள் அங்கே அவுத்து காட்டினா, இங்கே திறந்து காட்டினா, அதெல்லாம் எடுபடாது. அப்போ திருப்பி அதே கேள்வியை உன்னைய கூப்பிட்டு கேட்பாங்க, நீ நாப்பில் என்னம்மா வரும்போதே எல்லாமே வந்து கரெக்டாக வந்தியா, நீ எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்த, இன்றைக்கி உன்னோட வாழ்க்கை எப்படி இருக்குது? அதுக்காக ஒருத்தவங்களை குத்தம் சொல்கிறதா இருந்தால் முதல்ல தான் ஒழுக்கமாக இருந்துக்கிட்டு அடுத்தவங்களை குத்தம் சொல்லணும். நீ சொல்கிற 6 வருஷமாக நான் வந்து ஒருத்தனுக்கே வாழ்கிறேன், அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணலை, அதனால் அவர் எல்லாம் சம்பாரித்து என்கிட்ட கொடுக்குறாரு, அவர் பொண்டாட்டி அப்படியா இருந்தாங்க, எல்லா பல பக்கம் போனாங்க வந்தாங்கன்னு சொல்லி நீ என்ன சொன்னாலும் இன்றைக்கி நடைமுறை என்ன? ஒரு உரிமை யாருக்கு உண்டு? கட்டின பொண்டாட்டிக்கு தான் உரிமை உண்டு. அவங்க பக்கம்தான் எதாக இருந்தாலும் இதாகும், சாட்டிஸ்ஃபைடான ஒரு ரிசல்ட் வரும். அப்போ நீ என்ன பண்ணணும்? இந்த விஷயத்தில் ரொம்ப இன்வால்வ் ஆகாமல் எவ்வளவோ செலவு பண்ண. இப்போ கூட இந்த எங்கள் அம்மா வீட்டில் வச்சு பாத்தியா ஓதுனப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இவ தண்ணியை போட்டு அங்கே வந்து தகராறாச்சு, கழுத்தில் இருந்த செயினை மாறி மாறி அத்துக்கிட்டாங்க. நட்டம் யாருக்கு? உனக்கு தானே. அந்த நேரம் 1 லட்ச ரூபாயை எடுத்து தூக்கி எண்ணி கொடுத்தீல, உன் கழுத்தில் கிடந்த செயினை கொடுத்து இதை போய் விற்று அவளுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லி சொன்னீல. அப்போ எதனால் சொன்ன? அந்த பிரச்சனையை அன்னையோடு முடிக்கணும், நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது, நம்ம மேலே தான் தப்பு, நம்ம தான் இங்கேருந்து வீடு ஏறி போனோம், நம்ம தான் சரக்கு போட்டு போய் வம்புழுத்தோம், அதனால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லி உணர்ந்தீல. உணர போய் தானே அந்த 1 லட்சம் உனக்கு அன்றைக்கி பெருசாக தெரியலை, டக்குன்னு கொடுத்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண. உனக்கு நான் சொல்ல வர்ற ஒரு விஷயம் என்னென்னா, சிம்பிளாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிறதும் புரியாததும் நீ எடுத்துக்கிறது எடுக்காததும் உன் இஷ்டம்.
அதாவது ஒரு பிரச்சனையை முத்த விட்டு அதுக்கப்புறமா போய் ச்சே இதை நம்ம அன்னைக்கே பேசி முடிச்சிருக்கலாமே, வெறும் 40,000 ரூபாயோட முடிச்சிருக்குமே, இன்றைக்கி அவனையும் இழந்து நம்மளும் வந்து வருமானம் சம்பாதிக்க முடியாமல் ஏதோ இந்த 40ஓடு போகட்டுன்னு விட்டுட்டு நம்மளுக்கு வர்ற அந்த ஃபேஸ்புக்கு காசு, யூடியூப் காசு மற்றும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போடுற வீடியோ காசு எல்லாம் நம்மளுக்கு லாபம் தானே, இன்னையோடு இதை வந்து தலைமொழி இருக்கலாமே, முடிச்சு விட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லி அப்புறம் யோசிக்கக்கூடாது. வர்றதுக்கு முன்னாலேயே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அதுக்கு பக்குவப்பட்டுக்கிட்டு நம்மளை வந்து மாற்றிக்கிறணும். வருமானங்கிறது இன்றைக்கி நான் சம்பாதிக்கிறேன், நீ சம்பாதிக்கிற, எல்லாமே வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. நம்மளும் தான் ஒரு காலத்தில் வந்து எல்லாம் சம்பாரித்து ஒரு லெவலுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கோயம்புத்தூர் பிரச்சனையில் போய் ஜெயிலில் இருந்தோம். 10 மாதம் நான் இருந்தேன், ஒரு வருஷம் நீ இருந்த குண்டாசில். என்னாச்சு, 10 மாதம் வருமானம் போச்சு. 10 மாதம் நம்ம வெளியே இருந்தால் அந்த யூடியூப்பில் எவ்வளோ காசு வந்திருக்கும். ஆண்டவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நாளே யோசிக்கணும். சரி, இன்றைக்கி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த ஆள் மன உளைச்சலில் ரொம்ப கஷ்டப்படுறேன், அவனால் வந்து நிம்மதி, அவன் முகத்தை பாருங்களேன் உங்களுக்கே தெரியும், எனக்கு எப்படி போகிறது என்ன பண்ணுறதுன்னு முடிவெடுக்க தெரியாமல் நான் அப்படியே முழி பிதுங்கி போய் உட்காந்துருக்கேன். என்னடா அது, அவ கேட்குற காசையும் நம்மளால் கொடுக்க முடியலை, கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட இருந்தோம், அதுக்கு உண்டான ரைட்ஸ் எனக்கு இருந்தும், ஆனாலும் இவளுக்காக பயந்துக்கிட்டு கொடுத்தா பிரச்சனையாகுமோ, இல்லை கொடுக்கலன்னா இவ வந்து ஏதாவது சுமி பஞ்சாயத்து பண்ணுவாளோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் எனக்கு உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி ரெண்டு பக்கமுமே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. இதை சால்வ் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு பிரச்சனை இதை விட ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே ஆண்டவன் வந்து நம்மளுக்கு ஒரு வழியை காட்டியிருக்கான். சரி ரைட்டு, இப்படி இப்படி போகுது, கடவுள் மேலே பாரத்தை போடுறீல, கடவுளை நம்புறீல, சரி கடவுள் வந்து நம்மளுக்கு நல்லது செய்வார், அந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கார் அப்படிங்கும்போது நீ என்ன நினைக்கணும், சரி இந்த பிரச்சனை இப்படி இருக்குது, அவர் ஒரு சொல்யூஷன் சொல்கிறாரு, இதுபடி நம்ம போவோம், நம்மளை விட்டு அவர் எங்கே போயிட போகிறாரு. இன்றைக்கி நீங்கள் 40,000 ரூபா கொடுத்தாருன்னா நாளைக்கு நம்மளுக்கு 4 லட்சம் 40 லட்சம் சம்பாரித்து கொடுப்பாரு அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு வந்தால் சரின்னு சொல்லி அனுசரித்து போவாள். இப்போ இவ சொல்கிறது இன்னொரு விஷயம் சொல்கிறா. அதாவது என்னென்னா, நீ இப்படி சொல்கிற, நானும் சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் செஞ்சிடறேன்னு வையி, அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை அவள் என்ன பண்ணுவா, அடுத்து அடுத்து வேறு வேறு ஏதாவது ஒரு கோரிக்கையை உங்ககிட்ட வச்சுக்கிட்டே இருப்பாள். நீ இதை பண்ணு அதை பண்ணு. ஒரு விஷயத்தில் நம்ம வளைஞ்சு கொடுத்தா திருப்பி திருப்பி நம்மளை வந்து அப்படியே ஒரு இப்படி இவ பக்கம் எப்படி இருக்கேன் நான், அதை மாதிரி அவ பக்கம் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக இவர் கையை விட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பதட்டமும் பயமும் இருக்கிறதுனால தான் ஒன்று செஞ்சால் அடுத்தடுத்து செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்துடும். அவளும் வந்து விடமாட்டா. இவ்வளவு நாளை வந்து வேறு மாதிரி அப்படியே போயிட்டா, இப்போ திருப்பி வந்து இவர் பக்கம் வர்றா. அப்போ இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் வந்து இவரை வந்து நம்ம விட்டுட்டு சரி செய்யட்டுன்னு விட்டால் தொடர்ந்து இது வந்து அப்படியே பழக்கமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இவன் நினைக்கிறா. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அவங்களுக்குன்னு சொல்லி வருமானம் இருக்குது. நான் அதுக்கு தான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொடுத்து மாதம் மாதம் அதில் உட்காந்து என்னையவும் கழுவி ஊற்றுறா, சூர்யாவையும் கழுவி ஊற்றுறா, எல்லார் பக்கமும் பேசிக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு சரி ஏதோ ஒன்று அவள் பொழப்புக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நானும் பேசாமல் எதையும் கண்டுக்கிறாமல் போயிடுறது. சரி திட்டுறதா இருந்தால் திட்டிக்கேன்னு விட்டுறது நான். அதனால் இதே மாதிரி திருப்பி தொடருமோ அப்படிங்கிற பயம் இவளுக்கு இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அதை நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு தடவை அவளுக்கு செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சிருவோம். ஏன்னா அவள் வந்து இப்போ அவள் பேச்சில் ஆடலை, கூட இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அவளை உசுப்பேத்தி விட்டு அவள் ஆடிக்கிட்டு இருக்கா. சரி ஒரு இதாக செஞ்சு பார்ப்போமே, இந்த பிரச்சனையை வளர்க்குறதுக்கு முடிச்சு பார்ப்போமேன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது முடியலைன்னு வைங்களேன், இப்போ இன்னொரு ஆப்ஷனும் நான் சொல்கிறேன். இதை நான் இப்படியே விட்டுறேன்னு வைங்க, இதனால் என்ன ஆகும்? அவள் போய் ஸ்டேஷனில் நிற்பா, அப்புறம் நான் இவளை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு போகணும், என்னைய மாத்திரமா கூப்பிடுவாங்க. இவ சொல்கிறா, இது உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் உள்ள பிரச்சனை, உன்னைய தானே கூப்பிடுவாங்க, என்னைய எதுக்கு கூப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி இவ கேட்குறா. அதுக்கு நான் ஒரு இது சொல்கிறேன், அதை எப்படி பிரச்சனைக்கு காரணமே நீ தானே. இப்போ நீ இல்லாட்டினா என்னுடைய யூடியூப் வருமானம், என்னுடைய மற்ற சகல என்ன இருந்தாலும் என் குடும்பத்துக்கு தானே முழுசாக போய் சேர்ந்துடும், சேர்ந்துக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் யாருனால தடைப்படுது? உன்னால் தானே தடைப்படுது. அப்போ உன்னையே தானே கூப்பிடுவாங்க, நீ தானே அந்த இடத்துல வந்து பதில் சொல்லி ஆகணும். அந்த இடத்துல வந்துக்கிட்டு எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க புருஷன் முண்டாட்டிக்குள்ளே 1000 இருக்கும், இதில் நான் எப்படி சம்மந்தப்படுவேன்னு சொல்லி நீ எப்படி கேட்க முடியும்? அங்கேயும் நீ தான் வந்து நிற்கணும். ஏன்னா பிரச்சனையோட ஆரம்ப புள்ளியே நீ தான். அப்படிங்கும்போது நீ தான் அதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். இல்லைன்னா என்னைய வைக்க விடு முற்றுப்புள்ளி, நான் வைக்கிறேன். சரி இந்த விஷயம் ரைட்டு, எவ்வளவோ வாழ்க்கையில் பணங்காசோடு போய் நம்மளை புதைக்க போகிறது கிடையாது. சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு வருமானங்கிறது ஆண்டவனாக பார்த்து நம்மளுக்கு தர்றது. அதை அவன் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நிப்பாட்டுவான். இன்றைக்கி சம்பாதிக்கிறவன் நாளைக்கு வந்து இன்றைக்கி கோடீஸ்வரன் நாளைக்கு பிச்சைக்காரனாக கூட இருக்கலாம். நேற்றைய பிச்சைக்காரன் ஒரே லாட்ரி சீட்டில் கோடீஸ்வரன் ஆயிருக்கான் கேரளாவிலையெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் எவனுக்கு எப்போ பணம் வரும், எவன் எவன் ஓட்டாண்டியாவா, எவன் நல்லா இருப்பாங்கிறது யாருக்கும் தெரியாது. அவன் அவனுடைய வருமானங்கிறது இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தது. இன்றைக்கி நான் ஒரு 4 பேருக்கு நல்லது செஞ்சேன்னா அது எனக்கு நாளைக்கு நல்ல பலனை கொடுக்கும். இன்றைக்கி என் குடும்பத்தையும் என் பிள்ளை குட்டியவும் நடுத்தருவில் விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு நான் கும்மாளம் போட்டுக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு கறி மீன் தின்னுக்கிட்டு அவங்க கண்ணீரில் நான் வாழ்ந்தேன்னு வைங்களேன், அந்த பாவம் என்னைய தான் பிடிக்கும். என்னைய பிடிக்குதோ இல்லையோ உன்னைய பிடிக்கும், உன்னைய பிடிக்குதோ இல்லையோ உன் குழந்தைகளை பிடிக்கும். நாளைக்கு அதையெல்லாம் பாதிப்பு யாருக்கு வரும்? உன் பிள்ளைகளுக்கு தான் அதை வந்து விடியும். அதனால் 4 பேர்த்துக்கு நல்லது செய்வோம். அதுவும் வெளியாளுகளுக்கு இல்லை, என் கூட இருக்கிறவங்க என் குடும்பத்து நபர்களுக்கு, நான் கட்டின என் மனைவிக்கு, என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைகளுக்கு நல்லது செய்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. அவங்க ஒன்றும் காசை வாங்கிட்டு போய் சீட்டு விளையாடவோ லாட்ரி சீட்டு வாங்கவோ இல்லை வேறு எதுவும் சூதுலையோ வேறு எதுக்கும் அவங்க செலவு பண்ணல. ஒரு வீடு, அந்த வீடு எனக்கு அங்கே மகனால் பிரச்சனையாக இருக்குது, சுடுகாட்டு பக்கம் இருக்குது, தனியாக போய் நான் இருந்தால் எனக்கு கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி என்னைய கூப்பிட்றாங்க. என்னைய கூட கூப்பிடல. அதுக்காக என்னைய வந்து நீ வீடு பிடிச்சி கொடுத்து என் கூட வந்து குடும்பம் நடத்தினா என் சுமி கூப்பிட்றாங்க கிடையாது.
நான் பார்த்துக்கிறேன், எனக்கு அங்கே இருக்கிறதுக்கு மன நிம்மதி இல்லாமல் இருக்குது, தனியாக வந்தால் கொஞ்சம் எனக்கு மைண்டு ரிலாக்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய விருப்பத்தை சொல்கிறாங்க. இன்றைக்கி அவங்க ஒரு ஆதரவாக இருக்க போய் தான் என் குடும்பம் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது நான் சொல்கிறது தான், எனக்காக வம்சத்தை பார்த்துக்கிறவங்க, என் வாரிசை சுமந்தவங்க, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, அவங்க அவுத்து காட்டினவங்களோ திறந்து காட்டினவங்களோ, அதை பற்றி எனக்கு தேவை கிடையாது. குடும்பத்துக்கு ஒரு ஆளாக இப்போ வரைக்கும் அதை பேலன்ஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்கல்ல, சரி ஒரு வாய்ப்பு நான் கொடுக்குறேன், அதை அவங்க கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு போனால் அவங்க போகட்டும். அதுக்காக எல்லாத்துலேயுமே நான் போய் மூக்க நுழைக்க போகிறதும் கிடையாது. இந்த ஒரு தடவை உதவி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது என்னையை விட்டால் அவங்களுக்கு வேறு யாரும் உதவி பண்ணுறதுக்கு ஆட்கள் இல்லை. இருந்தாலுமே எல்லாருமே இப்போ வந்து ஒதுங்கி நின்று வேடிக்கை தான் பார்க்குறாங்க. காரணம், அவர் என்ன தான் பண்ணுறாரு, அந்த அண்ணன் என்ன தான் பண்ண போகிறாரு, அவர் வந்து இப்படியே வந்து குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையுமே இங்கேயே போய் கொட்டி கவட்டக்குள்ளேயே தள்ள போகிறாரா, இல்லை அவருக்குன்னு குடும்பத்துக்கு ஏதாவது செய்வாரா, மக்கள் முன்னால் நல்ல பேர் எடுக்க போகிறாரா, இல்லை எல்லா காசையுமே அங்கேயே கொடுத்து இப்படி இந்த மனுஷன் என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்கேன், கட்டின பொண்டாட்டி அங்கே உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கா, வீடு கேட்டுக்கிட்டு இருக்கிறா, ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறதுக்கு துப்பு இல்லை, இப்படி வெக்கம் இல்லாமல் வந்து உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு அவகிட்டேயே கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்னை வந்து காரி துப்புவாங்க. எனக்கு மனசாட்சி இருக்குது, சரியா? அதனால் ஒரு சில முடிவுகள் என் போக்குக்கு விட்டால் சூர்யாவுக்கு நல்லது. இல்லை நான் இப்படித்தான் நடப்பேன், நீ வேணும்னா மொத்தமாக கிளம்பி வேணா போ. அவள் சொல்கிறா, அப்படி போகிறதா இருந்தால் நீ மொத்தமாக போ, நீ வரவே வேணாம். அதாவதுங்க, ஒரு சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்கணும். ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் நாளைக்கு அதனால் உண்டான உனக்கு பலன் நிறையா கிடைக்கும், உனக்கும் நல்ல பேர். சரி ரைட்டு, அந்த அம்மாவுடைய பிரச்சனைக்கு சூர்யாவே முன் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ரைட்டு, ஏதோ இவங்களுக்கு வர்ற காசில் ஒரு 10% அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, கொடுத்துட்டு போகட்டும். அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கடவுள். உண்மையிலே அந்த மனசு இவளுக்கு வந்துருச்சுனாலே இவளுக்கு எங்கேயோ இவளுக்கு பேர் நல்லா இருக்கும். இவளை ஏன் எல்லாரும் கழுவி ஊற்றுறாங்க? எல்லாமே தனக்கு தான், தான் நகை நட்டு போட்டு ஆடம்பரமாக இருக்கணும், தான் பகுமானம் பண்ணணும், தான் தற்பெருமை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாளே தவிர, சரி அந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்த பொம்பளைக்கு ஏதோ ஒன்று நல்லதோ கெட்டதோ செய்கிறாளை செய்ய விட்டுட்டு அவரை சண்டை ஓடாமல் சந்தோஷமாக அமைதியாக இருந்தாலே போதும் அப்படின்னு நினப்பு வந்தாலே போதும், சூர்யாவுக்கு நல்ல பேர் வரும். அவள் அதை நினைக்கிறாள் என்னன்னு எனக்கு தெரியலை. இப்போ வரைக்கும் நான் மண்டை குழப்பத்தில் தான் இருக்கேன், இன்னமும் ஒரு சரியான முடிவு எடுக்கலை. நானும் ஒரே நேரத்தில் சரி போ, நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, என் முடிவை தடுக்கிறதுக்கு நீ யார் அப்படின்ட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அப்படி போனேன்னா அது உனக்கு தான் அசிங்கம். ஒரு கெத்தாக கௌரவமாக நீ இருந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா, உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் கொடுத்தாலோ இல்லை என் காசை நீ கொடுக்க போகிறதில்ல, அது என் காசை தான் கொடுக்க போகிறேன், சரி ஓகேன்னு க்ரீன் சிக்னல் காட்டினால் அது உனக்கு ஒரு நல்ல பேரை கொடுக்கும். இல்லை முடியவே முடியாதுண்டா. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு சொல்லிட்டு நான் போய் செஞ்சாலும் உன்னால் தடுக்க முடியாது. அதனால் உண்டானது நான் நம்மளுக்குள்ளே ஒரு மன விரக்தி ஆகும், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகும், பழையபடி சண்டை, பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை. இது எதுக்கு தேவையா? 40,000 ரூபாங்கிறது இங்கருங்க அழகாக ஈஸியாக சம்பாதிக்கிற பணம் தான், ஒன்றும் கஷ்ட நஷ்டம் கிடையாது. எவ்வளவோ காசு நம்ம ஒன்றுமே இல்லாமல் தெருவில் திரிஞ்சோம், எவ்வளவோ பேர் நம்மளுக்கு உதவி பண்ணாங்க. அதில் ஒரு பகுதி நீ இதை நினச்சிக்கிட்டு போனால் உனக்கு நல்லது. பிடிவாதத்துக்கும் அதாவது வாதத்துக்கும் பிடிவாதத்துக்கும் மருந்து கிடையாது. தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. இப்போ இவன் நடிச்சுக்கிட்டு இருக்கா, இவளாக வந்து சரி ரைட்டு ஓகேன்னு சொல்லி போனால் அது அவளுக்கு நல்லது. இல்லைன்னு சொன்னால் நானாக எடுத்துகிட்டு போய் இவகிட்ட பிடுங்கி கொடுக்க போகிறதில்ல, என்கிட்ட இருக்கிறத கொடுத்தேன்னா இவளுக்கு தான் அது இது. அவளாக முன் வந்து செய்யணும்னு எதிர்பார்க்குறேன், செய்கிறாளா இல்லையாங்கிறத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிசல்ட் வரும். 6 மணி லைவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? பாய்.